இது என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து சமாதி. இந்த Kandarodai விகாரையில ஒரு ஹிஸ்டரி இருக்குன்னு சொல்லியிருந்தேன் நான். இது உண்மையா பொய்யான்னு தெரியாது. ஸோ இப்படி ஒரு கதை தான் வந்து இங்கேயும் இருக்குது. இருக்கிறதுக்காக பின்னால பாத்தீங்கன்னு சொன்னா ஆர்மி கேம்ப் எல்லாம் வந்து வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விகாரை வந்து ஒரு தொல்பொருள் சின்னமாக வந்து பாதுகாக்கப்பட்டுட்டு வருது. இதுக்குமே ஒரு ஹிஸ்டரி இருக்கு. Thai Naadu யூடியூப் சேனல் நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். நான் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோவோட உங்களை நான் சந்திப்பேன். அதுல வந்து ஏதேனும் ஒரு சுவாரஸ்யமான தகவல் இருக்கும், இல்லைன்னா ஏதேனும் ஒரு வரலாறு சம்பந்தப்பட்ட இடமாக இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த வீடியோவும் வந்து ஒரு வரலாறு சம்பந்தப்பட்ட இடமாகத்தான் அமைய போகுது. இடத்தை பார்த்தாலே கெஸ் பண்ணியிருப்பீங்க இந்த சூழல் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து ஒரு விகாரைந்த அமைப்பு தான் இருக்குது. இது வந்து எந்த விகாரைன்னு சொன்னா Kandarodai பௌத்த விகாரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த Kandarodai பகுதி, அதாவது யாழ்ப்பாணத்துல Kandarodai பகுதியில வந்து இந்த விகாரை அமைஞ்சிருக்குது. இந்த விகாரை வந்து ஒரு தொல்பொருள் சின்னமாக வந்து பாதுகாக்கப்பட்டுக்கிட்டு வருது. இதுக்குமே ஒரு ஹிஸ்டரி இருக்கு. சோ நாங்க வந்து இந்த விகாரையை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சூழல் அமைப்பையுமே வந்து நான் இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போறேன். அது மறக்காம வந்து Thai Naadu யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நாங்க இன்றைக்கு வந்து இந்த ஹிஸ்டரியை போயிட்டு உள்ளுக்க போயிட்டு இந்த என்ன அமைப்புல இருக்கு, இதான் வரலாறு எல்லாமே வந்து பார்க்க போறோம். இந்த Kandarodai பௌத்த விகாரை வந்து வரலாறு இடமாகவும் இருக்கு. இது வந்து ஒரு தொல்பொருள் சின்னமாக பாதுகாக்கப்பட்டது வருதுன்னு வந்து நான் உங்களுக்கு என்ட்ரன்ஸ்ல இருந்து சொல்லியிருந்தேன். ஸோ என்ட்ரன்ஸ்ல இருந்து உள்ளுக்க வந்தீங்கன்னு சொன்னா இப்படியே நாங்க நடந்து வரும்போது இங்க பாத்தீங்கன்னு சொன்னா பௌ பௌத்தர் அதாவது புத்த சிலை ஒன்று வந்து வச்சு வழிபடுறதுக்காக வச்சிருப்பாங்க. வார ஆட்கள் வந்து பெரும்பாலும் வந்து இந்த இடத்தை பார்வையிடுறதுக்கு வந்து வருவாங்க. ஆனா கூட சிங்களீஸ் வருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வரும்போது அவங்க வந்து மலர்கள் எல்லாம் வச்சு அங்க வழிபடுறதுக்கு வந்து அந்த சிலைகள் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல வந்து பிள்ளையார் சிலை கூட இருக்கு. சோ நாங்க இதை வழிபட்டுட்டு நாங்க வந்து இப்படியே போய் அங்கால என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த Kandarodai விகாரையை பாத்தீங்கன்னு சொன்னா ஒரே அமைதியான சூழலாகத்தான் இருக்குது. இது வந்து இதை பாதுகாக்கிறதுக்காக பின்னால பாத்தீங்கன்னு சொன்னா ஆர்மி கேம்ப் எல்லாம் வந்து வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு தொல்லியல் சின்னமா இருக்கிறனால இது வந்து நிறைய பேர் வந்து பார்வையிடக்கூடிய இடமாக இருக்கிறபடியா இதை வந்து பாதுகாத்துட்டு வராங்க.
இந்த இடம் வந்து கொஞ்சம் அமைதியா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெயில் காலத்துல வந்து இதுல இருந்து ஓய்வெடுக்கக்கூடிய மாதிரியான இடங்களுமே இருக்கும். அந்த வெயில் வந்து நம்ம இப்ப வந்து வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிட்டு, ஸோ வந்து அந்த வெயில் வந்து நம்ம மேல படாது. ஸோ ரொம்ப குளிர்ச்சியான காத்துகள் எல்லாம் வீசிக்கொண்டே இருக்கும். நிறைய மரங்கள் எல்லாம் கொண்ட அமைப்பாகத்தான் இந்த Kandarodai விகாரை வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்க வந்து நிறைய பேர் பார்வையிடுவாங்க தானே, அவங்களுக்கு இந்த ஆலய விகாரை இந்த ஹிஸ்டரி வந்து தெரியணும்ன்றதுக்காக இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த புத்த சிலைக்கு பின்னால வந்து அந்த ஹிஸ்டரியை மூன்று லாங்குவேஜ்லயுமே எழுதி போட்டிருக்காங்க. சிங்களம், தமிழ், இங்கிலீஷ் என்று சொல்லி மூன்று லாங்குவேஜ்லயும் எழுதி போட்டிருக்காங்க. ஸோ எங்க இருந்து வந்தாலுமே நம்ம அந்த ஹிஸ்டரியை வாசிச்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இந்த விகாரையில இன்னொரு ஸ்பெஷல் ஒன்று இருக்கு. ஸோ அதை தான் வந்து நாங்க அடுத்து பார்க்க போறோம். இந்த Kandarodai விகாரையில என்ட்ரன்ஸ்ல இருந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி காட்டி கொண்டு வந்திருந்தேன். இதுதான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த விகாரையின் மெயின் விஷயம். அந்த இடத்துக்கு தான் நான் இப்ப வந்திருக்கிறேன். சில பேர் வந்து இதை நேர்ல பார்த்திருப்பீங்க, சில பேர் இது இந்த ஹிஸ்டரியை கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேர் வரக்கூடிய சாத்தியங்கள் இருக்காது. ஸோ அவங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. இது என்ன வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இங்க பாத்தீங்கன்னா வடிவ வட்ட வடிவம், சதுர வடிவம், கோல வடிவத்துல எல்லாம் வந்து இருக்குது. இது என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து சமாதி. இந்த Kandarodai விகாரையில ஒரு ஹிஸ்டரி இருக்குன்னு சொல்லியிருந்தேன் நான். சோ அந்த ஹிஸ்டரியோட இருக்கிற இவங்களுக்காக கட்டப்பட்ட சமாதி தான் வந்து இங்க இருக்குது. இது வந்து முதல் வந்து நல்லா இருந்தது, அதுக்கு பிறகு கொஞ்சம் சிதைவடைஞ்ச நிலைகள்ல இருந்து, ஆனா இந்த அப்படியே விட்டு விடக்கூடாதுன்றதுக்காக வந்து இதை தொல்லியல் திணைக்களம் வந்து இதை பாதுகாக்கிறதுக்காக பாத்தீங்கன்னு சொன்னா வேலிகள் எல்லாம் அமைச்சிருக்கு. இதுக்குள்ள நோ என்ட்ரி, உள்ளுக்க வந்து விட மாட்டாங்க. சோ இந்த இதுக்குள்ள இருந்துதான் நாங்க பார்க்கணும். சோ அதனாலதான் எங்களுக்கு எங்களால உள்ளுக்க போக முடியல. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கல்லுகள் எல்லாம் வந்து உடைஞ்சு கொஞ்சம் சிதைவடைஞ்ச நிலையில தான் இருக்கு. ஆனா எல்லாரையும் விட்டா அது இன்னும் இதாண்டிடும்னு சொல்லிதான் இவங்க பாதுகாத்து கொண்டு வராங்க. சோ இதுக்கான ஹிஸ்டரிய வந்துதான் நான் இப்போ உங்களுக்கு வந்து சொல்ல போறேன். இந்த ஹிஸ்டரிய பாத்தீங்கன்னு சொன்னா கிறிஸ்துவுக்கு பின் வந்து பத்தாம் நூற்றாண்டுக்குறியில வந்து கல்வெட்டுகள் வந்து அனுராதபுரத்துல இருந்து ஆட்சி புரிந்த நான்காம் தப்புல மன்னனால இங்கிருந்து வந்து பௌத்த ஆலயத்துக்கு வழங்கப்பட்ட தானங்கள் பற்றி வந்து கூறுகிறது. அந்த கண்டி ராசதானி காலத்துல வந்து எழுந்த நம்பத்தை என்ற சிங்கள இலக்கியம் வந்து வட இலங்கையை வந்து தமிழ் பட்டினம் என குறிப்பிட்டு அங்கு வந்து பௌத்தர்கள் சென்று வழிபடுவதற்கான ஆலயங்கள் இருந்த இடங்கள்ல ஒன்றாகத்தான் இந்த கந்தரோடையை வந்து குறிப்பிடுறாங்க. வரலாற்று மரபு வழிப்படி இந்த கதைகளை என்னன்னு சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த வர விகாரைக்குள்ள கதையை என்னன்னு சொல்றாங்கன்னு சொன்னா, நாகதீபத்துல சுலோதர மகோதர ஆகிய இரு நாக மன்னர்களுக்கு இடையில ஏற்பட்ட சிம்மாசன போராட்டத்தை வந்து கௌதம புத்தர் தீர்த்து வைத்து மன அமைதி பெற்றதாகவும் வந்து புன்னத்தீவுல, அதன்னு சொன்னா புங்குடுதீவுல வசித்த ரகத் நிலையை அடைந்த அறுபது பௌத்த பிக்குகள் வந்து நஞ்சு கலந்த உணவை உட்கொண்டு இறந்ததாகவும் அவர்களுக்கான தகன கிரியையின் பின்னர் அவங்களுக்காக அவங்களோட சாம்பல் இருந்த இடத்துல புதை இருந்த இடத்துல வந்து புதைக்கப்பட்டதாகவும் மக்களுடைய ஒரு மரபு வழி வந்து கதை வந்து காணப்படுறதா வந்து சொல்றாங்க. இது வந்து இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப Kandarodai யில கண்டெடுக்கப்பட்ட புராதன குடியிருப்புகள்லாம் வந்து இந்த சின்னங்கள், சிலைகள், சிற்பங்கள் எல்லாம் வந்து கட்டிட எச்சங்கள் எல்லாம் வந்து தொல்லியல் சான்றாதாரங்களுக்காக வந்து யாழ்ப்பாண தொல்லியல் அருங்காட்சியகத்துல வந்து காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இதனால்தான் வந்து இலங்கையில மிக பரந்த அளவுல புராதன காலத்தின் மக்கள் வாழ்விடமாக கொள்ளப்பட்டதாக இந்த இடத்தின பாதுகாக்க வேண்டியதாக தொல் தொல்லியல் மையம் வந்து பிரகடனப்படுத்தப்பட்டு இப்பவும் அதை பாதுகாத்துட்டு வரதா சொல்லியிருக்கிறாங்க. சோ அந்த நஞ்சு கலந்த உணவை உட்கொண்ட அவங்களுக்காக க அவங்களோட சாம்பல் இருந்த இடத்துல கட்டப்பட்டதுதான் இந்த சமாதி என்று சொல்லிதான் வரலாற்று கதைகள் இருக்கிறதாக வந்து சொல்றாங்க. பௌத்த விகாரைகள்ல வந்து நாங்க வந்து வெள்ளரசு மரங்கள் இல்லாட்டி அரச மரங்களை வந்து கூடுதலா பார்க்கக்கூடியதா இருக்கும். ஏன்னு சொன்னா புத்தர் வந்து இந்த அரச மரத்தை கீழே தான் வந்து இருந்து ஓய்வெடுப்பார் இருப்பாருன்ற மாதிரி சொல்லுவாங்க. சோ அதனாலதான் எல்லா விகாரைகள்லயுமே இந்த அரச மரங்கள் வந்து இருக்கு. ஏ போன ஒரு விகார ப்ரோக்ராம் வந்து வீடியோ ஒன்று எடுத்து நான் உங்களுக்கு போட்டிருந்தேன். ஸோ அந்த வீடியோல வந்து வெள்ளரசு மரக்கிளை இந்த கதையை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ வெள்ளரசு மரக்கிளை வந்து தேவநம்பியதீசன் காலத்துல வந்து இலங்கைக்கு வந்து புத்தரால கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்லி. ஸோ அந்த கதைகளை ஒத்த மாதிரி தான் இங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு வெள்ளரசு மரக்கிளையும் வந்து நட்டு வச்சிரு நட்டு வச்சு வளர்த்து கொண்டிருக்கிறாங்க. இதுக்கு கீழே தான் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த புத்தர் இருக்கிறதுக்கான அந்த ஒரு கோயில் மாதிரியான ஒரு அமைப்பும் வந்து அமைச்சு வச்சிருக்கிறாங்க இந்த மரத்துக்கு கீழே. இதுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னு இப்ப ஒரு மக்கள் வந்து மரபு வழி கதையா என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அந்த வெள்ளரசு மரக்கிளைய வந்து அனுராதபுரத்துக்கு வந்து கொண்டு செல்லும் போது இந்த வழியாகத்தான் கொண்டு சென்றாங்களே. ஸோ அப்படி கொண்டு செல்லும் போது இந்த ஆலயத்திற்கும் வந்து அவங்க போனதா வந்து சொல்றாங்க. ஸோ அதனால வந்து இந்த வெள்ளரசு மரக்கிளையம் வந்து இங்க நட்டிருக்கலாம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது உண்மையா பொய்யான்னு தெரியாது. ஸோ இப்படி ஒரு கதை தான் வந்து இங்கேயும் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட வெள்ளரசு மரக்கிளையை தான் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கு எங்கட இந்த தாய்நாடு நிகழ்ச்சியில வந்து இந்த Kandarodai தொல்பொருள் சின்னமான இந்த வரலாற்று இடத்தை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ அப்படி அமைதியான ஒரு விகாரையாகவும் அந்த வரலாற்று சம்பந்தப்பட்ட இடமாகவும் இருக்கிற இந்த இடத்தை பற்றி இன்றைக்கு உங்களுக்கு காண்பிச்சதுல வந்து ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி வரலாற்று சம்பந்தமான இடமோ இல்லை ஏதேனும் ஒரு சுவாரஸ்யமான இடத்துல உள்ளேயோ அதை பத்தின வீடியோவோட நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். இது சம்பந்தமாக ஏதேனும் கமெண்ட் இருந்தா வந்து நீங்க சொல்லலாம். இன்றைக்கு வந்து இந்த இடத்துல இருந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நான் நிறைவுக்கு கொண்டு வரேன். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் ஹரிணி.